ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. ரொம்ப நாளாக நான் ஆன்லைனில் பார்த்து பார்த்து வச்சு ஒன்று வந்து வாங்கி திருப்பி ரிட்டர்ன் போட்டு வேண்டான்னு முடிவு பண்ணியிருந்தேன். கடைசியில் பார்த்தா திரும்ப ஆசை வந்து சரி ஓகே இது வாங்கி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்கேன். இதுலேயே வெல்வெட் கூட இருந்துச்சு. சரி வெல்வெட் வேண்டாம் அப்படின்னுட்டு இந்த மாதிரி நார்மலாக இருக்கிறது வாங்கியிருக்கேன். இது என்ன மெட்டீரியலுன்னு தெரியல, பாலிஸ்டர்னு போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தக்க மாதிரி கொடுத்துருக்காங்க சைடில் கொடுத்து டைட் பண்ணுறதுக்கு. இது என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஃபா கவர் தான். சில பேர் வீட்டில் அழுக்காக இருக்கும், வேறு வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க, க்ளீன் பண்ண முடியல அதெல்லாம் ரொம்ப அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் எங்கள் வீட்டு சோஃபா அப்படி இல்லை, நீட்டாக தான் இருக்கும் சுத்தமாக. பட் இருந்தாலும் ரொம்ப நாள் போர் அடித்து கிடக்கா ஒரே மாதிரி பார்த்து அப்படிங்கிறதுக்காக இந்த கவரை வாங்கியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது சோஃபா கவர். இப்போ இந்த கவரை வந்து அதில் போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சிங்கிள் சோஃபாவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோ நேரம் நான் ஒரு ஆளே போட்டதுனால ரெண்டு பேர் போட்டிருந்தா ரொம்ப ஈஸியாக போட்டு இருந்திருக்கலாம் சுலபமாக. எப்படியோ ஒரு வழியாக போட்டு முடித்தாச்சு. பட் இந்த மாதிரி சோஃபாவுக்கு என்ன கேட்டால் இது வந்து சரியான ஒரு செலெக்ஷன் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பெரிய சோஃபா வருது இல்லைங்களா, அதுக்கு வேணால் அந்த கவர் வந்து ஓகேவாக இருக்கும், செட் ஆகுது. இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் போட்டேன், எப்படியோ பண்ணியாச்சு. ஆனால் வந்து எடுத்து நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் போடணுன்னா படாத பாடு படணும் போல் இருக்குது, உயிரே போயிடும் போல் இருக்குது. ஓகே வாங்கியாச்சு, சரி போட்டுடுவோன்னு போட்டாச்சு. ஏற்கனவே பழைய குஷன் வீட்டில் இருந்தது, நான் அதையே வச்சு செட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.